எனவே நடைமுறை உலகில் நாம் மகிழ்ச்சி குறித்து பொதுவாக பேசுவது எப்போதும் தற்காலிகமானது. பிற்காலத்தில் குறைபட்டு கொள்ளாத ஒன்றை தேடுங்கள் என்று ஆன்மீகம் கூறுகிறது. நீங்கள் நிறைவாக உணர்வீர்கள். எனக்கு மகிழ்ச்சியும் இன்பமும் நம் உணர்வுறு நிலையின் வெவ்வேறு பரிமாணங்களைச் சேர்ந்தவை. இன்பம் என்பது உடல் மட்டத்தில் உள்ளது, அது புலன் சார்ந்தது. அது ஒரு கட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்ட நிலையாக ஆகி உணர்ச்சிபூர்வமான நிறைவையும் தரக்கூடும். ஆனால் ஒவ்வொரு இன்பத்திற்கு பிறகும் தவிர்க்க முடியாத எதிர்மறையானது கிட்டத்தட்ட எல்லா நேரத்திலும் எழுகிறது. மகிழ்ச்சிக்கு நீங்கள் எப்போதும் வெளியே உள்ள பொருட்களை சார்ந்திருக்கிறீர்கள். உதாரணத்திற்கு, சிலர் உணவை ருசிக்கின்றார்கள், அனுபவிக்கின்றார்கள். அருமையான இனிப்பு வகைகள் அல்லது அருமையான பானம் அல்லது அருமையான பழங்கள். நீங்கள் எப்போதும் வெளியே உள்ளவற்றை சார்ந்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சி என்பது தன்னளவில் சுதந்திரமாக உள்ளது. அதற்கு உங்கள் உயர் சுயத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் சார்ந்திருக்க வேண்டியதில்லை. அங்கே நீங்கள் மிகுந்த திருப்தியுடன் இருக்கிறீர்கள். உங்களுக்குள் இருந்து நிறைவை உணர்கிறீர்கள். மேலும் இவ்வுணர்வு உடல், உணர்ச்சி அல்லது மனமட்டத்தில் உணர்வதை விட மிக ஆழமாக உள்ளது. அது நம் ஜீவனின் ஆழமான ஒரு பகுதியை தொடுகிறது. மேலும் மகிழ்ச்சியில் முரண்பாடுகள் கிடையாது. ஒருமுறை நீங்கள் உண்மையான அர்த்தத்தில் மகிழ்ச்சியாக இருந்தால் அதன் பிறகு எந்த எதிர்மறையான விஷயமும் இருக்காது. அதனால்தான் ஆன்மீகம் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனால் அத்தகைய மகிழ்ச்சியான நிலையை அடைய ஆரம்பத்தில் போராட வேண்டும். மேலும் இந்த போராட்டமே தடுக்கும் காரணியாகவும் எதிர்மறை காரணியாகவும் உள்ளது. ஆனால் இன்பத்தில் அது உடனடியாக இருக்கும். விளைவு உடனடியாக இருக்கும். எனவே அது எப்போதும் உங்களை கவர்ந்திழுக்கிறது. இப்போதே அது எனக்கு வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் மகிழ்ச்சியில் நீங்கள் முயற்சி செய்து அதற்காக நாளுக்கு நாள் காத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். சாதனைகளை நீங்கள் சாதிக்கவில்லை என்று வைத்துக்கொள்வோம்.
நீங்கள் உங்களுக்குள் இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பீர்களா? மென்மேலும் மகிழ்ச்சி என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறோம். நீங்கள் ஒரு உணவகத்திற்குச் சென்று, ஆஹா, நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் உணவகத்தில் இருந்தேன் என்று கூறுகிறோம். எனவே நடைமுறை உலகில் நாம் மகிழ்ச்சி குறித்து பொதுவாக பேசுவது எப்போதும் தற்காலிகமானது. பிற்காலத்தில் குறைபட்டு கொள்ளாத ஒன்றை தேடுங்கள் என்று ஆன்மீகம் கூறுகிறது. நீங்கள் நிறைவாக உணர்வீர்கள்.